பூஜை செய்வதாக கூறி வீடுகளில் கொள்ளையடித்து வந்த கும்பலை சேர்ந்த 6 பெண்கள் உட்பட 12 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் இருந்து நகைகள், வாகனங்கள் மற்றும் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் கீழ் அரசம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் மலர்கொடி. இவரது கணவருக்கு கண்டம் இருப்பதாகவும் இதற்கான பூஜை செய்ய வேண்டும் எனவும் சிலர் கூறியுள்ளனர். இதனை அடுத்து வீட்டில் பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்த மலர்கொடியிடம் அனைத்து நகைகளையும் பூஜைக்கு வைக்கும்படி பூசாரிகள் கூறியுள்ளனர். அப்போது மலர்கொடி மீது மயக்க மருந்து தூவி மொத்த நகையுடன் அந்த கும்பல் தப்பியுள்ளது.
தீர்த்தம் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கேட்டாங்க. சரின்ட்டு தண்ணி கொடுத்தேன். கொடுத்த உடனே பேதி மாத்திரை விற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ரேட் ஆகும்னு கேட்டேன். அவங்க எதுவுமே சொல்லலை. கை பிடிச்சி பார்த்தாங்க. உங்கள் வீட்டுக்காருக்கு கண்டம் இருக்குது, நகை கொடுங்க, பண்ணி போடலாம், பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு சொன்னேன். கொடுத்த நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டேன். அப்புறமா ஞாபகமே இல்லை எனக்கு நகை கொடுத்ததே. யார் கையிலையும் நான் சொல்லவும் இல்லை, சொல்ல முடியல. 5 மணிக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
இதுகுறித்து அந்த பெண் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை மேற்கொண்டனர். ஆலத்தூர் பகுதியில் தங்கியிருந்த ஒரு கும்பலிடம் விசாரணை நடத்தி வீடுகளில் கொள்ளையடித்து வந்த மர்ம கும்பலை சேர்ந்த 6 பெண்கள் உட்பட 12 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 6 இருசக்கர வாகனங்கள், தங்க நகைகள் மற்றும் 54,000 ரூபாய் ரொக்கத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.